வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றில் இன்பத்தமிழ்ங்கிற பாடத்தில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஆன்சர் சமூகம். அடுத்து இரண்டாவது, நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். ஆன்சர் அசதி. அடுத்து மூணாவது, நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் நிலவென்று. அடுத்து நான்காவது, தமிழ் கூட்டல் எண்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்.
நான்காவது.
ஆன்சர் தமிழெண்கள். அடுத்து ஐந்தாவது, அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் அமுது கூட்டல் என்று. அடுத்து ஆறாவது, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து செம்மை கூட்டல் பயிர். நெக்ஸ்ட் நமக்கு பொறுத்துக. விளைவுக்கு என்னதுன்னா நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு வந்து பால், புலவருக்கு வேல். மூணு நாலு ஒன்று ரெண்டு. அதுக்கடுத்து குருவினா கேட்டிருக்காங்க. அடுத்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? அது மூணாம் பக்கத்தில் இருக்குது, நம்ம அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? நாங்கள் தமிழை உயிரோடு ஒப்பிடுவோம். அது எழுதிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணாம் பக்கம் பாருங்கள், பாடலின் பொருள் சொல்லியிருக்கா? அதில் அந்த அமுது, நிலவு, மனம், பால், வானம், தோல், வாள் அந்த அண்டர்லைன் கொடுத்தது மட்டும் அந்த முதல் கொஸ்டினுக்கு ஆன்சர். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிறுவினா. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள், அது வந்து பாடலில் பாடல் கொடுத்துருப்பாங்களா, அதுலேருந்து நம்ம எடுத்தணும். ரெண்டாவது கொஸ்டின், சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு இருக்கா? அது வந்து நமக்கு பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது ஃபுல்லாத்தையுமே எழுதணும். ஃபஸ்ட்டு முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். நீங்கள் நம்ம வந்து எந்த லைன் வேணால் நம்ம எழுதி எழுதிக்கலாம். நான் வந்து தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், அந்த லைனை எழுதியிருக்கேன். செகண்ட் ஃபஸ்ட் சிறுவினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா செகண்ட் கொஸ்டின் வந்து இந்த பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, தமிழுக்குன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து அந்த லாஸ்ட் லைன் முடிய வரைக்கும் உறுதிமிக்க வாளாகும், அந்த நூல்வெளிக்கு மேலே வரைக்கும் சிறுவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.